வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நான் நாம் பார்க்க போகிறது சுக்கிர பகவான். ஒருவர் வசதியாக வாழணும், மிகப்பெரிய செல்வாக்கோடு இருந்து வாழணும், ஆடம்பர ஆடம்பரத்தோடு இருக்கணும், நல்ல சொகுசான வண்டி வாகனங்கள், பணம் காசுக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல லட்சணத்தோடு இருக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் பக பகவானுடைய தயவு நம்மளுக்கு தேவை. தயவு தேவைன்னா அவனுடைய ஒளிக்கதிர் சூரிய, அதாவது ஜாதக கட்டங்களில் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் மங்காமல் இருக்கணும். மங்காமல் இருக்கணும் அப்படின்னா பாவகிரகத்தோட சேர்க்கை ஏற்படக்கூடாது. இந்த சுக்கிரனை பற்றி நம்ம முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் சுபமான இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, பாவ இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, அதனுடைய தன்மையை பாவ இடத்துல அமைஞ்சிருந்தது அப்படின்னாலும் அதனோட தன்மையை கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கிறது, அதனுடைய தேவையில்லாத இடைஞ்சல்களை நம்ம தடுக்கிறதுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன, அதனுடைய மந்திரங்கள் என்ன, அதனுடைய எந்திரங்கள் என்ன, யாரை வழிபாடு செஞ்சால் இந்த சுக்கிரனுடைய தாக்கம் நம்மளுக்கு குறைஞ்சி நல்ல பலனை தருவார் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சுக்கிரன்னா யார், புராணங்களில் அவருடைய தன்மை என்ன, வேதங்களில் சுக்கிரன் என்னவா இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோமோ, எந்த ஒரு பொருள் நம்மளுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த ஒரு பொருள் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா அதனுடைய முழு தன்மை நம்மளுக்கு தெரியணும். அதனுடைய வரலாறு நம்மளுக்கு முழுசாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன நம்ம அடிக்கடி நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி போகிறோம் அப்படிங்கிறதானே விதி. இயற்கையோடைய விதி இப்படி இருந்தது அப்படின்னாக்கா அப்போது எந்த ஒரு பொருளை, அதாவது சுக்கிரனை நம்ம திரும்ப திரும்ப நினைக்க நினைக்க மகாலட்சுமி அம்சமான இந்த சுக்கிர பகவான் திரும்ப திரும்ப செல்வ வளத்தை நம்மளுக்கு தராமல் போக மாட்டார். அதுக்குண்டான வழிபாடுகளை நம்ம செய்யும்போது. சரி, சுக்கிரனை பற்றி ஒரு சிறு அறிமுகம். இந்த சுக்கிரன் அசுரர்களோட ஆசிரியர்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் நம்மளுக்கு நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் மகிழ்ச்சி, குழந்தைகள், வண்டி வாகனம், பேர் புகழை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு மனைவி அமைச்சு கொடுக்கக்கூடியது, காதல், திருமணம், வசதி வாய்ப்பு, இந்த ஆடல் பாடல் நடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு கலைகளில் திறமை, அந்த கலைகளில் நம்மளுக்கு உண்டான ஆர்வம் வர்றது, இது எல்லாமே இந்த சுக்கிரனாலேய சுக்கிரனுடைய கதிர்வீச்சினால நம்மளுக்கு ஏற்படக்கூடியது தான்.
அப்போது சுக்கிரனுடைய வார்த்தைக்கு வெண்மை அப்படின்னு பொருள். அப்படின்னா ஒளிமிக்கது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஒளிமிக்க மிக ஒளி பொருந்திய வசதி வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனை பற்றி இன்னும் சில தகவல்கள் வேதங்கள்லையும் புராணங்கள்லையும். இந்த சுக்கிரன் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல திக்பலம் பெறுவார். ஒன்று அஞ்சு ஒம்பது, அதாவது லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பதில் சுப பலனை அதிகமாக தருவதாக அமைஞ்சிருப்பார் நம்மளுடைய ஜாதகத்தில். ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்கணும் லக்கணத்துக்கு. மகர கும்ப லக்கணக்காரருக்கு லக்கணக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து மிகப்பெரிய நன்மையை தருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இருபத்தஞ்சு வயசில் முழு பக்குவம் அடைஞ்சிருவார். பிருகு முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவருடைய வழியாக வந்த வம்சத்தை சேர்ந்தவர் தான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சுக்கிரனுக்கு மிக பெரிய ஆற்றல்கள் உண்டு. என்னன்னாக்கா, இறந்தவர்களை மீண்டும் உயிர்த்தெழச் செய்யும் மிருது சஞ்சீவினி என்னும் மந்திரத்தை கொண்டு அசுரர்களுடைய இறப்பை குறைத்து இருப்பை அதிகரித்து தேவர்களுடன் வலிமையாக போராடச் செய்தவர் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மிகப்பெரிய உண்மை என்ன அப்படின்னாக்கா, இறந்து போனவங்களை மீண்டும் உயிர் பெறச் செய்யக்கூடிய அதிகாரம் சுக்கிரனுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அந்த புராணங்களில் நம்மளுக்கு புரிகிற மாதிரி அன்னைக்கு சில ஒரு கதைகள் மூலியமாகவும் ஒரு ஆண் பெண் தொடர்புகள் மூலியமாகவும் நம்மளுக்கு சொல்லி வச்சாங்க சுக்கிரனை பற்றி. அப்போது மீண்டும் உயிர் பெறச் செய்யக்கூடிய சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை முழுசாக கற்று தேர்ந்தவர் தான் அந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் பிருகு முனிவருக்கும் உஷா என்னும் உஷானாவுக்கும் பிறந்தவர். பிருகு முனிவருடைய மகன் என்பதால் பார்க்கவன் என்பது சுக்கிரனுடைய இன்னொரு பேர். சுக்கிரன் ஊர்ஜஸ்வதி என்ற பிரியவரதனின் மகளை மணந்தார். தேவயானி என்ற மகளும் சந்தன், அமர்கன், துவஸ்தரன், தாரதன் அப்படிங்கக்கூடிய நான்கு மகன்களும் இவருக்கு உண்டு. இது என்ன சொல்கிறாங்க இந்த கதை மூலியமா, அந்த வரலாறு மூலியமா அப்படின்னாக்கா, இந்த சுக்கிரனை சுற்றி நான்கு நட்சத்திரங்கள் எப்பவுமே கூட உண்டு அப்படின்னு சொல் சொல்கிறது தான். இந்த சுக்கிரன் குபேரனை ஒரு தடவை ஏமாற்றி அனைத்து செல்வங்களையும் இழக்க செய்து அது ஒரு கதை மூலியமாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சுக்கிரன் வந்து குபேரன் வந்து ஏமாற்றிடுவார், அவரோட செல்வத்தை பூரா எடுத்துடுவார். இப்படி பாதிக்கப்பட்ட குபேரன் சிவன்கிட்ட போடு முறையிட சுக்கிரனை அவர் வந்து விழுங்கிடுறார். அதுக்கப்புறம் அவர் வெளியேற்றார். இவ்வாறு தேவாதி தேவன் உடலிலிருந்து வெளியேறியதால் அனைத்தும் பெற்றவனாக சுக்கிரன் ஆசீர்வதிக்கப்படுகிறார். அதே போல் இந்த கச்சன் தேவயானி நிகழ்ச்சி இருக்குது இல்லைங்களா, இது வந்து மகாபாரதத்தில் மிக விரிவாக காணப்படுற ஒன்று, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சுக்கிரனுடைய தோற்றமும் தன்மையும் என்ன அப்படின்னாக்கா, வெள்ளை தாமரையில் தங்க கிரீடத்தில் அணிஞ்சு ஒளிமிக்க மிகப்பெரிய கிரகமாக இது வந்து நம்மளுக்கு படைக்கப்பட்டிருக்கு, அதாவது வணங்குறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் நான்கு கையிலோடைய உடலும் ஜெபமாலையும் மந்திரக்கோல் பிக்ஷா பாத்திரம், அப்புறம் அபயம் என்று சொல்லக்கூடிய வகையில் கையில் முத்திரை காட்டி நிற் நிற்பாங்க. பிரம்மனால் கிரக அந்தஸ்து பெற்றதாக கூறப்படுகிறது. பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் நளினம், வசீகரம், போஷாக்கு இந்த மாதிரி ஒரு தன்மைகளை உடையவர். இவர் வந்து பார்த்திப வருஷம் சுக்லபட்சம் அஷ்டமி ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை பிறந்தவர் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு புராணங்களில் சொல்லியிருக்காங்க இந்த சுக்கிரனை பற்றி. இந்த சுக்கிரன் ரிஷபம் துலாம் ராசிகளுடைய அதிபதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். மீனத்தில் உச்சமும் கன்னியில் நீச்சமும் அடைவார். காம்போஜ நாட்டுக்கான தலைவர் சூரியனுக்கு மிக அருகில் போகும்போது அஸ்தங்கம், மௌட்டியம், மூடம் அப்படின்னு கூறப்படுது. இது எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த அஸ்தங்கம், மூடம் இந்த மாதிரி அடையக்கூடிய சமயங்களில் சுக்கிரனுடைய சக்தி வந்து மறைஞ்சிருக்கும். சுக்கிரன் திருமண சம்பந்தமான தொடர்புகள் உடையக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால இந்த சமயத்தில் திருமணம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி புராணங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள் நம்மளுக்கு அறிவுறுத்தி கூறுகின்றன. சரி, இந்த சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதுதானே முக்கியம், அதை தானே பேச வந்தோம். இந்த காயத்ரி இருக்கும், உங்களுக்கு சுக்கிர பகவான் காயத்ரி தெரியும், இல்லைன்னா நீங்கள் நெட்டில் பார்த்துக்கலாம். இந்த அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோத்தியான்னு சொல்லுவாங்க. இது சுக்கிரனுடைய காயத்ரியை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு பொருளாதார தடைகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர பகவான் அந்த ராட்சசர்களோட ஆசிரியர்னு சொல்லுவாங்க இல்லையா, இருந்தாலும் இந்த ராட்சசர்களோட ஆசிரியராக ராட்சசர்களுடைய ஆசிரியராக இருந்தாலும் அவர்களுடைய அமைச்சரும் அனைவரும் உயிர்களாலேயே அதிகமான புத்திசாலி நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களுக்கு தலைவர் போன்றவர்களான சுக்கிரனை நம்ம எப்போவுமே வணங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பொருள். அதுக்குண்டான மந்திரங்களும் அதுக்குண்டான காயத்ரியும் நீங்கள் எல்லா பக்கமும் நமக்கு எடுத்துக்கலாம். அதாவது சாமானியமாக சுக்கிரன் நம்ம வணங்குறோம் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த சுக்கிர ஓரையில் ஓம் ஸ்ரீம் சுக்கிர பகவதே நமக அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சாதாரண சிம்பிளாக சொல்லக்கூடிய மந்திரம். இதுக்கு பீஜ மந்திரம் சொல்லி ஒன்று இருக்குது. ஓம் த்ரம் த்ரீம் ட்ரௌம் சக சுக்கிர பகவதே நமகன்னு சொல்லுவாங்க. இந்த பீஜ மந்திரத்தை ஒரு சில குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட முறை இதை நம்ம சொல்லி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய வலிமை வாய்ந்ததாக நம்மளுக்கு அந்த ஜாதகத்தில் அவர் பலன் தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ லட்சுமி தேவியே சுக்கிரனுக்கு அதிதேவதையாக வருவாங்க. லட்சுமி தேவதை அப்படிங்கிறவங்க விஷ்ணுவியோட மனைவி. பூமியாகவும் செல்வமாகவும் பெண்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் குணப்படுத்தும் தன்மை உடையதும் புத்துணர்வு தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கும். அந்த ஸ்ரீ லட்சுமி தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். மக அந்த ஸ்ரீலட்சுமியே எல்லா முகமாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாமரை பூம்போது அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அம்மா இருபுறமும் யானையும் நீர் சொரியும் வீட்டிருக்கிறாள் வீட்டிருப்பாங்க. யானைகள் வந்து நீர் பொழிஞ்சிட்ருக்கும், அங்கே தான் நம்ம இந்த அம்மா அமைஞ்சிருப்பாங்க. ஸ்ரீலட்சுமி அப்படிங்கிறது அந்த நீர் வந்து உற்பத்தியும் வளர்ச்சியும் செல்வ வளத்தையும் குறிப்பதாக அது அதுதான் அந்த என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னாக்கா, அந்த நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தையும் நம்ம நம்ம வளரக்கூடிய வளர்ச்சி, பொருளாதாரத்தில் வளரக்கூடிய வளர்ச்சி, இதையெல்லாம் குறிப்பிட்டிருக்கு. இப்போ இந்திராணின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்திரோட அம்சம்தான் சுக்கிரனுடைய அதிதேவதை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே பெண் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், சாந்தமான தெய்வங்கள், மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் சுக்கிரனுக்கு உடையது தான். இப்போது சுக்கிரனை நமக்கு எந்த முறையில் வணங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, துர்க்கைக்கு பூஜை செய்கிறது மூலியமாகவும், ஸ்ரீ சூக்தம் தேவி துதி பாடல்களை சொல்கிறதுனாலையும், துர்கா சாலிதா படிக்கிற மூலியமாகவும், இந்த துர்கா சாலிசான்னு சொல்லி நீங்கள் அதை படிக்கலாம், மிகப்பெரிய நன்மை கொடுக்கக்கூடியது அது. அது போக இதனுடைய பீஜ மந்திரத்தை நாற்பது நாட்களில் இருபதாயிரம் தடவை அதிகாலையில் சுக்கிரத்தோட பீஜ மந்திரம் ஜபிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மைகள் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் அந்த தசாபுத்தி காலங்களில். மற்ற சுக்கிரனுடைய துதிகளையும் சொல்லலாம், பாராயணம் செய்யலாம். இது எல்லாமே அதிகாலை நேரத்தில் செய்யணும்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு ஏதாவது நம்மளுக்கு விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்கிறது மிகப்பெரிய பலன். சரி, இவங்களுக்கு ஏதாவது தானம் கொடுத்தா என்னோட தா தாக்கம் குறையுமா அப்படின்னு பார்த்தா பட்டு ஆடைகள் கொடுக்கலாம், தயிர் கொடுப்ப தயிர், பாலாடை கட்டி, வாசனை பொருள், சர்க்கரை, பசுஞ்சாணம், சூடம், ட்ரெஸ்ஸு, ஆடைகள், இதை ஏதாவது ஒரு ஏழை பெண்ணுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை வேளையில் தானம் செய்யணும்.
அரிசி தங்க தானம் கொடுக்கலாம், தங்கம் தானம் கொடுக்கலாம், குதிரை தானம் கொடுக்கலாம், நிலம் தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. இன்றைக்கி சாத்தியம் இல்லைனாலும் கூட நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து ஒரு ஏழை பெண்ணுக்கு தானம் கொடுக்கறது மிகப்பெரிய பலம். இந்த சுக்கிர திசை நடக்கக்கூடிய காலங்களில் ஆறுமுக ருத்ராட்சம் அணிகிறது மிகப்பெரிய பலம். இது போக வெள்ளை, அதாவது வெள்ளை நிற கைக்குட்டை நம்ம வச்சுக்கலாம். வெள்ளையிலான பாத்திரங்களை நம்ம பயன்படுத்தலாம். வெள்ளை நிற மலர்களுடைய மாலை வந்து நம்ம நினச்சிக்கலாம். இப்போ பெண்கள்லாம் சம்மந்தப்பட்டால் நம்ம பூ, மல்லிகைப்பூ வைக்கிறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மிகப்பெரிய பலம். இப்போது இந்த இயந்திரம் சொல்லுவோம் இல்லையா, யந்திரம். இந்த எந்திரம் வந்து சுக்கிரனுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. இதில் முதல் லைனில் பதினொன்று பன்னெண்டு ஏழுங்கிற எண்ணும், இரண்டாவது லைனில் ஆறு பத்து பதினாலுங்கிற எண்ணும், மூணாவது லைனில் பதிமூணு எட்டு ஒம்பதுங்கிற எண்ணும் வரும். இந்த சுக்கிரன் இந்த எந்திரத்தை முறையாக வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, அந்த பீஜ மந்திரத்தை நம்ம சொன்ன குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நாளில் செஞ்சு முடித்தோம் அப்படின்னாக்கா இந்த எந்திரம் வலிமை பெறும். ஒரு அமைதியான இடத்துல, ஒரு தெய்வீகமான இடத்துல அமர்ந்து இந்த எந்திரத்தை குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நட்சத்திரத்தில், குறிப்பிட்ட திதியில் நம்ம எழுதணும் அப்படின்னா இந்த எழு இந்த எந்திரம் வலிமை பெறும். அதை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிறது, அல்ல எந்திரமாக எழுதி நம்ம கையில் கட்டிக்கிறது, இதெல்லாம் சுக்கிரனுடைய தன்மையை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்க உதவும். இது போக உங்களுடைய லக்னம் என்ன லக்னமாக இருந்ததுனாக்கா, ஏதாவது ஒரு லக்னம் பன்னெண்டு ராசிகள் உருவாகும் இல்லையா, இந்த லக்னத்துக்குள்ளே கோச்சாரத்தில் என்னைக்கு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரோ அன்னைக்கு கிணறு போர் போடுறது இதெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய அபரிதமான தண்ணி நம்மளுக்கு வரும். சரி, இந்த சுக்கிரன் ஒரு வேளை கெட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, பாவகிரகத்தோடு சேர்ந்து ஒரு கெட்ட இடத்துல நிற்கிறார் அப்படின்னா திருமண வாழ்வில் பெருசாக சிறப்பு இருக்காது, தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும், அதிகமான செலவுகள் விரயங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும், சிறுநீர் கோளாறு ஏற்படும், நீரிழிவு நோய் உண்டாயிரும், தொண்டை இருக்கு இல்லைங்களா, இந்த தொண்டையில் சில பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுக்கு இந்த சுக்கிரனுடைய யந்திரம் மதிப்பு, மரியாதை மரியாதை மன நிம்மதி, எதிர்பார்க்கக்கூடிய நம்மளுடைய அன்பு பெறுறது, இந்த நோயிலிருந்து எல்லாம் விலகிறது, இது எல்லாமே இந்த எந்திரத்தின் மூலிமா கட்டாயம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா குறைச்சிக்க முடியும். சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய லக்ஷ்மி இந்திராணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெய்வங்களுக்கு உகந்தமான சுக்கிரன் வழிபாடு செய்யும்போது இந்த லக்ஷ்மியும் இந்திராணியும் நம்மளுடைய வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.